அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் சி.பி.ராதாகிருஷ்ணன் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்து கொண்டிருக்கிறார். நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
சிகமணி, வரக்கூடிய செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நாட்டின் பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் சி.பி.ராதாகிருஷ்ணன் சற்று நேரத்திற்கு முன்பாக அந்த வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய ராஜ்யசபாவினுடைய செயலாளர் அறைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. வேட்புமனு என்பது நான்கு படிவங்களாக வழங்கப்படும். இப்ப நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடியும். நான்கு படிவங்களாக வழங்கப்படும். ஒன்று பிரதமர் நரேந்திர மோடி கையொப்பமிட்டு வழங்கக்கூடிய படிவம், மற்றொன்று ராஜ்நாத் சிங், அமித்ஷா, அதே போல கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் மற்றும் எம்பிக்கள் கையெழுத்திட்டு வழங்கக்கூடிய படிவங்கள் என அதனை தான் வழங்கி இருக்கிறார்கள். தற்போது அதன் மீதான சரிபார்ப்பு பணிகள் அனைத்தும் நடைபெற்று வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. சி.பி.ராதாகிருஷ்ணன் என்டிஏ பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் வேட்பாளராக அவர் சில தினங்களுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்ட நிலையில் நாளையுடன் வேட்புமனு தாக்கலுக்கான கால அவகாசம் நிறைவடைய இருக்கக்கூடிய சூழலிலே இன்றைய தினம் அவர் வேட்புமனு என்பதை தாக்கல் செய்திருக்கிறார். சி.பி.ராதாகிருஷ்ணனோடு பிரதமர் நரேந்திர மோடி, அதே போல மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட பலரும் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. இவர்களை தவிர தமிழகத்திலிருந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களும் உடன் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலுக்கான கடைசி தினம், வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான கடைசி தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி, நாளைய தினம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியான நாளைய மறுதினம் என்பது வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனையும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி தினம் என்று இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்கனவே குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அந்த அட்டவணையின் போது அறிவித்திருந்தார்கள். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்தினுடைய மைய அரங்குல இதற்கான தேர்தல் வாக்குப்பதிவு என்பது நடைபெறுகிறது. மக்களவை மற்றும் மாநிலங்களவையை சார்ந்த எம்பிக்கள் இந்த வாக்குப்பதிவுல பங்கேற்பார்கள். காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும். மாலை ஐந்து மணிக்கு இந்த வாக்குப்பதிவு நிறைவடைந்த உடனே அன்றைய தினமே வாக்குகள் எண்ணப்பட்டு நாட்டினுடைய பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் யார் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ராஜ்யசபாவினுடைய செயலாளர், அது அவர்தான் தேர்தல் அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார், அவர் அதிகாரப்பூர்வமாக அன்றைய தினம் வெளியிடுவார். அதற்கு முன்னதான நடவடிக்கையை தான் இன்றைய தினம் தொடங்கி இருக்கிறது. மிக முக்கியமாக என்டிஏ கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய சி.பி.ராதாகிருஷ்ணன் சற்று நேரத்திற்கு முன்பாக அவர் தன்னுடைய வேட்பு மனு என்பதை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வேட்புமனு தாக்கல் என்பது நாடாளுமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களவை செயலாளர் அலுவலகத்துல நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளையும் நம்ம நேரலையில பார்க்க முடிகிறது. இதற்கு முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்திற்கு வருகை தந்த சி.பி.ராதாகிருஷ்ணன் நாடாளுமன்ற வளாகத்துல இருக்கக்கூடிய அம்பேத்கர், மகாத்மா காந்தி உள்ளிட்டோருடைய முழு உருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை எல்லாம் செலுத்தியிருந்த அந்த காட்சிகளை நாம் முன்பு பார்த்திருப்போம். இதையெல்லாம் முடித்ததற்கு பிறகாகவே உள்ளே வந்த சி பி ராதாகிருஷ்ணனை பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்றத்தில் வரவேற்றார். பின்னர் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களவை செயலாளர் அலுவலகத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி சி பி ராதாகிருஷ்ணனை அழைத்து சென்று அந்த வேட்புமனு படிவத்தை என்பது வழங்கப்பட்டது. அந்த வேட்புமனு படிவத்தில் தான் தற்போது அந்த பணிகள், அதற்கு அடுத்தபடியான அந்த பணிகள் அனைத்தையுமே மாநிலங்களவை செயலாளர் மேற்கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்போது நாம் நேரலையில பார்க்க முடிகிறது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.